நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர கமகொடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்கள், மீண்டும் உங்கள் அனைவரையும் காஞ்சி மகான் தொடரில் இந்த புலர்காலை பொழுது புதிய விடியல் இந்த ஒரு வைகறை வணக்கத்தில் மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இந்த மகோ உன்னதமான வேளையிலே பெரியவருடைய திருப்பெயரால் அவருடைய நாமத்தால் ஒன்றிணைந்து சந்திப்பதில் மச்சற்ற மகிழ்ச்சி. ஒரு தாமரை மலர்ந்ததைப் போல மனம் மகிழ்ந்திருக்கிறது. நாத்திகரை ஆத்திகராக மாற்றிய பெரியவா. இந்த தலைப்பே வித்தியாசமா இருக்குல்ல. இனிமே tamilnadu க்கு இதெல்லாம் தேவை, இந்த செய்திகள்லாம். இப்ப நான் சொல்லல, எழுதியவர் சொல்றார். நான் திராவிட சித்தாந்தங்களில் மூழ்கி இறைவனை, இறை நாமத்தை, இறை புராணங்களை கிண்டல் கேலி செய்வதற்காகவோ படித்து அதிலேயே பிறகு உடண்டு பிறகு நான் மனிதனாக மாறி எல்லா ஞானத்தையும் பெற்றேன். ஆரம்பத்திலேயே என் வாழ்வின் தொடக்கத்திலேயே ஆன்மீகம் பக்கம் திரும்பி இருந்தால் நான் மனிதனாக மாறியிருப்பேன். இப்படிக்கு காரைக்குடி தந்த மாட்டு வண்டி போக முடியாத இடத்திற்கு பாட்டு வண்டியால் பயணப்பட்ட கண்ணதாசன். பிற்காலத்துல அவர் பெரியவருடைய பெரிய அன்புக்கு பாத்திரமானார். தன்னுடைய தொடக்க காலத்தில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லாத கண்ணதாசன், அவரை பற்றிய வாழ்வியலை சொல்ல வேண்டும் என்றால் அது வானளாவிய செய்தி, அது வடிகுழாயில் இருக்கக்கூடிய நீரை போலதான் சொல்கின்றோம். கண்ணதாசன் ஒரு மலர் தோட்டத்துக்கு சொந்தக்காரன், வண்ண வண்ண மலர்களுக்கு உடையவன். ஆனால் அது வண்டு தேனெடுத்து வருவதைப் போல சிறிய தேனை மட்டும்தான் சொல். ஒரு முறை அவரும் திரைப்படத்துறை தயாரிப்பாளர் தேவரையாவும் ஒரு வாகனத்திலே காஞ்சி நோக்கி போகின்றார்கள். விபத்து, இருவரும் நிலைகுலைந்து போகின்றார்கள். சென்னையிலே மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு அனுமதிக்கப்படுகின்றார்கள்.
மடத்தின் மீதும் ஸ்ரீமடத்தின் மீதும் அறுபத்தி எட்டாவது வீடு மீதும் அளவு கடந்த அன்பு கொண்ட தேவரையா சென்னை வடபழனி மருத்துவமனையில் கண்ணதாசனை விட்டுவிட்டு மடம் செல்கின்றார். அவருக்கு சிறு சிறு சிராய்ப்பு காயங்கள். பெரியவரை பார்க்கின்றார். எல்லாவற்றையும் பதிவு செய்து கண்ணீர் விட்டு அழுது எல்லாம் புறப்படுகின்ற போது பெரியவர் ஒரு விபூதி பொட்டலத்தை கொடுத்து இதை கண்ணதாசனிடம் கொடுத்து நெற்றியில் பூசி தலகாணி கீழே வைத்துக் கொள். தேவருக்கு அப்படியே நடு நடுங்கிருச்சு. எல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் கொடு, எல்லாம் நன்னா இருப்பான்னு சொல்லி. நள்ளிரவு வருகின்றார். மருத்துவமனை கதவு திறக்கின்றார். நெற்றியிலே பூசுகின்றார். கண்ணதாசன் ஆய அயர்ந்து அசதியில் உறங்கி போய்விட்டார். தலகாணிக்கு கீழே விபூதி பொட்டலம் வைக்கப்பட்டது. மறுநாள் காலை அவர் எப்போதுமே அப்படி எந்திரிச்சோன்னே அவருக்கு தெரியும், அந்த மஞ்சள் சில்கு சட்டை, அந்த அந்த ஒரு ஜிம்முன்னு இருப்பாரு. அப்படி முகத்தை கண்ணாடியில பார்த்திருக்காரு. நெத்தியில விபூதி கச்சரா மச்சரான்னு கத்த ஆரம்பிச்சுட்டார். செவிலியர்கள்லாம் பயந்து போயிட்டாங்க, நர்ஸ் எல்லாம். உள்ள அப்படியே தேவரையா வர்றாரு. ரெண்டு பேரும் கோப்பையில் காப்பியை தேநீரை பரிமாறிக்கொண்டார்கள். என்ன இதெல்லாம் கூத்து அப்படிங்கிறார். நேற்றுக்கு மடத்துக்கு போயிருந்தேன், பெரியவா உனக்கு சீக்கிரம் குணமாயிடும்னு சொல்லி நெத்தியில இட்டு விட சொல்லி வைக்க பதறிட்டார் பதறிட்டார். சில தினங்களுக்கு முன்பு kancheepuram த்தில் ஸ்ரீமடத்திற்கு முன்பு திராவிடம் குறித்தும் மடங்கள் குறித்தும் யோக்கியத்தனமாக பேசினேனே, எனக்கா இப்படி பிரசாதம் கொடுத்திருக்கிறார். இந்த விபூதி பிரசாதம் மட்டுமல்ல, தன்னுடைய அருள் பிரசாதத்தையும் சேர்த்து வழங்கியிருக்கிறார். நீ பரிபூர்ண குணமாயிடுவ, கவலைப்படாதேன்னு சொன்னார். கண்ணீர் மல்க, கண்ணீர் முத்து முத்தா மாலையானா எப்படி இருக்குமோ அப்படி அந்த மாலையிலேயே பெரியவாளுக்கு மனதால் மாலை போட்டிருக்கார். டிஸ்சார்ஜ் ஆனோன்னு நேரா kanchi ஸ்ரீமடத்துக்கு போயிருக்கார். பெரியவாள் நெடுஞ்சாங்கடையா பார்த்திருக்கார். தார் தாரையா அழுது அந்த உறவுகள், அந்த கதை பெரிய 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 செய்தி எல்லாம் முடிச்சோன்னு பெரியவா சொன்னாங்க, விடு விடு போ போ, விதை ஒண்ணு போட்டா சொர ஒன்னா வரும், விதை ஒண்ணு போட்டா சொர ஒன்னா வரும். இதே காமாட்சி வரதராஜ பெருமாள் சிவன் கோவில் ஜொரபுரீஸ்வரர்னு ஒண்ணு இருக்கு kancheepuram த்துக்கு மடத்துக்கு ஐத்தாப்புல ஜொரபுரீஸ்வரர், பல பேருக்கு தெரியாத அந்த சிவன் கோவில். அது குடமுழுக்கு நான் கூட இந்த ஓரிக்கை மணிமாமா ஒரு தடவை என்னை கூட்டின்னு போனா, என்னுடைய இனிய தோழர் சங்கரண்ணாவோட அந்த குடமுழுக்குக்கு அண்மையில நான் போய் பங்கு பெற்று அதனுடைய அருளை பெற்றோம். அந்த ஜொரபுரீஸ்வரருக்கெல்லாம் உங்க தாத்தா மூதாதையர்கள்லாம் கைங்கரியம் செஞ்சிருக்கா, நீ மட்டும் வேற எப்படி போவ, நீ இனிமே எங்கேயோ போவ, நிறைய இறைவன் பற்றி எழுதுவேன்னு உள்ள போயிட்டார். அதற்கு பிறகு தன் பேனாவில் மை போட்டு, ஆன்மீக மை போட்டு எழுதிய கண்ணதாசன் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் இன்று வரை பேசப்படுகிறது. அவர் எழுதுகின்றார், நான் தொடக்க காலத்திலேயே ஆன்மீகத்தில் இறை நாட்டம் கொண்டு இதையெல்லாம் செய்திருந்தேன் என்றால் என்றைக்கோ மனிதனாயிருப்பேன். என் அன்புக்குரியவர்களை, பல மனிதர்களை மனம் புண்படாமல் மனிதனாக மாற்றி மகத்துவமான உயர்ந்த நிலைக்கு கொண்டு போன பெரிய செயல் பெரியவருடைய விழிக்கும் வழிக்கும் உண்டு. மீண்டும் நாளை காலை சந்திப்போம்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.